பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. குருவே துணை, குருவே போற்றி, குருவை வணங்குகிறேன். நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த நிகழ்ச்சியில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த 2024 குரு பெயர்ச்சி எப்போ வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். மேச வீட்டிலேருந்து ரிஷப வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார் குரு பெயர்ச்சி. இந்த வருஷம் குரு பெயர்ச்சி மட்டும்தான். அப்போ அப்படி பெயர்ச்சி ஆகிற குரு பெயர்ச்சினால் மேச வீட்டிலேருந்து ரிஷப வீட்டுக்கு வரக்கூடிய குருனால், அந்த பயிற்சினால் 12 ராசிக்கும் பலன் எப்படி இருக்கும், குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் தனித்தனி வீடியோவாக வெளியிட போகிறோம். வழக்கம் போல தான் பாருங்கள். பயிற்சிங்கிறது சனி பகவானுக்கு 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை, ராகுக்கு 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை, குருவுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை, மற்ற மாத கிரகங்கள்லாம் இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் இதெல்லாம் மாதம் மாதம் பயிற்சி ஆகிறது, அதுக்கும் பலன் இருக்குது. ஆனால் நம்ம அதை வந்து பெருசாக எடுத்து சொல்கிறது கிடையாது. நான் சொல்லக்கூடிய அந்த மாத பலன்களில் அதை விரிவாக சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் இந்த சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைக்கிக்கோங்க. நிகழ்ச்சி நல்லாயிருக்கும், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். குரு பயிற்சியை பற்றியோ குருவை பற்றி நான் அதிகமாக சொல்லலை, ஏன்னா அது ஏற்கனவே நம்ம குரு பயிற்சி வீடியோவில் விரிவாக சொல்லியிருக்கேன். குரு பயிற்சி வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக மே மாதம் 1ஆம் தேதி பயிற்சி ஆகுது. அப்படி ஆகக்கூடிய பயிற்சியினுடைய பலன்கள் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். அந்த நான் வணங்கும் என் குலதெய்வம் மாரியம்மன் அருளால், நான் வணங்கும் அண்ணாமலையார் அருளால், நான் நித்தம் வேண்டி வணங்கி நிற்கும் அந்த குமரமலையான் அருளால் இந்த நிகழ்ச்சி நல்லா இருக்கும். பாருங்கள், பயன்பெறுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசி அப்படின்னா கலங்கரை விளக்கம் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா கன்னி ராசி நேயர்கள் நிறையா பேர் என்கிட்ட ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸில் போடுறீங்க, வாழ்த்து சொல்கிறீங்க.
ரொம்ப நன்றி. இன்னைக்கு காலைல கூட 3 ஜாதகம் கன்னி ராசி பார்த்தோம். சரி, இந்த கன்னி ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஏற்கனவே நான் அந்த கன்னி ராசி அதிர்ஷ்டம் பெறும் ராசிகளில் கன்னி ராசியை தான் முதல்ல போட்டிருக்கேன். ரொம்ப பேர் ஆச்சரியப்பட்டாங்க, சந்தோஷமும் பட்டாங்க. ஏன்னா உண்மையை சொல்லணும், ராகு கேது ராசியில இருந்து ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கானா இருக்கு, இல்லைங்கல. ஆனால் குரு வந்து 9ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையா சுப பார்வையா பார்க்கிறாரு. அவருக்கு 5 சார். ராசியவோ லக்னத்தையோ அல்லது ராசியில இருக்க கிரகத்தையோ லக்னத்தில் இருக்க கிரகத்தையோ குரு பார்த்துட்டார் தோஷம் இல்லை சார். இதுதான் ஜோதிடம் சொல்லுது. அப்ப கேது இருக்கு, ராசியில இருக்கு, 7ல ராகு இருக்குங்கிறது உண்மைதான். ஆனா அந்த கேதுவையோ கண்ட்ரோல் பண்ணக்கூடிய திறமை பவர்ஃபுல் கிரகம் யாருன்னா குரு பகவான் தான். இன்னும் சொல்ல போனா ஒரு வகையில கேது கூட குருவுக்கு ஃப்ரெண்டு தான். ஏன்னா அது ரெண்டும் ஒன்றா சேர்ந்தாதான் குரு கேது ஒன்றா இருந்தால் கேல யோகம்னு கூட சொல்றாங்க. ஏன்னா குருன்னா அறிவு, கேதுன்னா ஞானம். அப்போ அறிவும் ஞானமும் ஒன்று சேர்ந்தா நல்லது தானே. அப்போ ராசியில இருக்கிற கேதுவை குரு பார்க்கறதுனால இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த கேதுனால உங்களுக்கு தோஷம் இல்லை. முதல் பாயிண்ட்டு நீங்கள் தெளிவாயிடணும். ராசியில கேது இருக்கே கேது இருக்கேன்னு நினைக்கக்கூடாது. கேது இருக்கும்போது என்ன செஞ்சுக்கணும்? ஆன்மீக நாட்டத்தை வளர்த்துக்கணும், அவ்வளோதான். தவறான சிந்தைகளுக்கோ சிந்தனைகளுக்கோ பேராசைக்கோ ஆசைப்படக்கூடாது. ஆன்மீக எண்ணங்களை வளர்த்துக்குங்க. நல்ல கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு அப்படியே வருமானத்துக்கு தகுந்த மாதிரி, வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி. சரி, ராசியில் இருக்கிற கேதுனால என்ன கிடைக்கும்? முதல்ல நீங்கள் நல்லா இருக்கீங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்குது, பிரெயின் நல்லா இருக்கு. ஏன்னா கன்னி ராசிக்கு வந்து கேது உட்கார்ந்துட்டாரு. கேது ஞானக்காரன், சந்திரன் யாரு? ஸ்பீடு கிரகம். அப்போ என்னாகும்? மனசு அலைவாயும், அல்லது தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத கற்பனை, இப்படி ஆயிடுமோ அப்போ. ஏன்னா சந்திரனாலே கற்பனைக்கு அதிபதி, அது வேகமான கிரகம். அப்போ கேது இருக்கும்போது என்ன பண்ணும்? டிஸ்டர்ப் பண்ணும். ஆனால் இந்த குரு பார்வை இருக்கிறதுனால, அதுவும் குருவுக்கு 9ஆம் பார்வை சிறப்பு. குரு பார்வை இருக்கிறதுனால மிகப்பெரிய வெற்றியே இந்த கன்னி ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியை அடைவீங்க, நடக்கும். என்ன கிடைக்கும்? படிக்கலை சார், அரியர் இருக்குன்னா பாஸ் ஆகிடுவீங்க. திருமணம் ஆகலை சார், லேட் ஆகுதுன்னா கல்யாணம் ஆகிடும். 7ல் ராகு இருக்குது, கேது இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஜாதகத்தில் நல்ல தசைபுத்தி இருந்தால் பண்ணலாம். பிரிஞ்சிட்டமே சார் போன வருஷம் அப்படின்னா இப்போ சேர்ந்து போடலாம் சார். குழந்தை கண்டிப்பாக உண்டு. குருவே புத்திரக்காரனே ராசியை பார்க்கும்போது கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு. ராசியை பார்க்கும்போது நோய் இருக்காது, கடன் இருக்காது. நோய் தீரும், வழக்கு தீரும். ராசியை பார்க்கும்போது நீங்கள் என்னென்னலாம் கேட்டீங்களோ அத்தனையும் கன்னி ராசிக்கு நடக்கும் சார். 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார்.
தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து, அதை பற்றி நிறைய பேசியிருக்கான். இடமாற்றம், முன்னேற்றம் எல்லாம். அப்போது நல்ல முன்னேற்றம் உண்டு. இடம் மாறி படிக்கலாம், இடம் மாறி வெளியூர் போய் இடம் வாங்கலாம், இடம் மாறி தொழில் பண்ணலாம், நல்லாயிருக்கும். உங்கள் தம்பி நல்லா இருப்பார், உங்கள் மாமனார் நல்லா இருப்பார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், அதை போய் குரு பார்க்கறாருன்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் சக்சஸ் ஆகணும், வெற்றி ஆகணும்னா குரு தானே வேணும். குரு தானே ஒரு சுபர். அப்போ உங்களையும் பார்த்து உங்க ராசியையும் பார்க்கும்போது அந்த ராசியில யார் இருக்கா? சந்திரன். சந்திரன் யாரு? உங்களுக்கு 11 கூடையவர், அண்ணன் அக்காவை சொல்றது. அப்ப நீங்க நல்லா இருக்கீங்க, உங்க அண்ணன் அக்கா நல்லா இருக்காங்க, உங்க தம்பி நல்லா இருக்காரு, உங்க மாமனார் நல்லா இருக்காரு. இதெல்லாம் விட சிறப்பு உங்களுக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எல்லாத்தோட ஹைலைட்டு தான். கல்யாணம் ஆயிடும், குழந்தை பிறந்துரும். 5ஆம் இடத்தை யார் பார்க்கிறா? புத்திர காரனே பார்க்கிறார். 5ஆம் இடம் குழந்தைய கொடுக்குற இடம். அது ஏற்கனவே ஆட்சியா இருக்கு, பவர்ஃபுல்லா இருக்கு. இந்த சனி பகவானை பத்தி நிறைய சொல்லிட்டேன் கன்னிராசிக்கு. உங்க குலதெய்வம்லாம் யார் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு கூட காலைல அது எப்படி சார் சொன்னீங்க அப்படின்னு ஒரு அம்மா ஃபோன் பண்ணி கேட்குது, திருநெல்வேலி சார். அப்போ கருப்பர், ஐயனார், முனீஸ்வரன், ஐயப்பன், காளியம்மா, மாரியம்மா, இந்த தெய்வமெல்லாம் உங்களுக்கு குலதெய்வம். அந்த சனி பகவான் வலுவா இருக்காரு. அப்போ இந்த குரு 5ஆம் இடத்தை பார்த்து சனியும் வலுவா இருந்தா கண்டிப்பா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு. இந்த குரு பெயர்ச்சியில ப்ரொமோஷன் உண்டு, நீங்க மறந்துடக்கூடாது. ரொம்ப பேர் கன்னி ராசிக்காரங்க ஜாதகத்தை அனுப்பி எப்போ சார் ப்ரொமோஷன் கிடைக்கும், எப்போ சார் ப்ரொமோஷன் கிடைக்கும்னு கேட்டீங்க. இப்போ எழுதி வச்சுங்க, தீபாவளிக்குள்ள கண்டிப்பா ப்ரொமோஷன் உண்டு. அரசியல்ல வெற்றி சார். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு அது எந்த இடம்? 10ஆம் இடத்துக்கு திரும்ப டைரக்டா 8ஆம் ஆலைய பார்க்குது. அப்போ திடீர்னு திடீர்னு யோகத்துல வெற்றி வந்துடும். திடீர் யோகத்துல நீங்க நினைச்சு கூட, நான் கேட்டது போன வருஷம் கேட்டேன், இப்ப கொடுக்குறாங்க. அப்படி ஒரு யோகம் காத்திருக்கு இந்த குரு பயிற்சினால. ராகு கேது இருக்கே, ராகு கேது இருக்கேன்னு நினைக்காதீங்க. நான் சொன்ன மாதிரி யோகம் உண்டு சார். 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்க மகனுக்கோ மகளுக்கோ கல்யாணம் ஆக போகுது, மறந்துடக்கூடாது. 5னா உங்க பிள்ளைங்க. 5ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது பூர்வீகத்துக்கு வந்துடலாம். ஏற்கனவே இந்த குரு இங்கே 8ல் இருக்கும்போது பூர்வீகத்தை விட்டு வெளியே போனேன் சார்னா இப்போ வந்துடலாம். சார் வெளியூருக்கு நீ மாற்றி விட்டாங்க சார்னா இப்போ வந்துடலாம். 5ன்னா உங்கள் பிள்ளைங்க. அப்போ உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு உத்தியோகம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி நல்லா இருக்கும் சார். நல்லா இருக்குது கன்னிராசிக்கு. நல்லா இருக்கிறத ரொம்ப போட்டு நம்ம பண்ண வேணாம். அதனால தான் நான் போடுற வீடியோவில், அந்த குரு பயிற்சி வீடியோவில் குழந்தை பாக்கியத்தில் கூட கன்னிராசிக்கு முதல் தரம் கொடுத்துருக்கேன். உண்மையிலே இது நான் சொல்லலை, நான் வணங்கும் அந்த குமரமலையான் சொல்ல சொன்னால் சொல்கிறேன். ஆக இந்த கன்னிராசிக்காரங்க பெருமாள் வழிபாடையும் மகாலட்சுமி வழிபாடையும் ஆழமாக பண்ணுங்க. உங்களை ஒரு லட்சாதிபதியாகவோ அல்லது கோடீஸ்வரனாகவோ ஒரு குடும்ப தலைவனாகவோ மாற்றிட்டு தான் போவார். ஓம் நமச்சிவாய.